பசும்பொண்ணுக்கு நுழைய விட்டது எங்கள் தலைவர்கள். அன்று உனக்கு ஆதரவளித்த என் தலைவர்கள். அவருக்கு ஆதரவளிக்கலாம் நீ பசும்பொண்ணுக்குள்ளேயே வந்திருக்க முடியாது. முக்குலத்தோரோட மிகப்பெரிய கோபத்தை கோ கட்டுப்படுத்தி அடக்கி அவ்வளோ பெரிய உள்ள வர பய பய பயத்தில் இருந்த எடப்பாடியை உள்ளே கூட்டிகிட்டு வந்த அந்த கோபத்தை அடக்கி அடக்கி ப தேவர்கிட்ட வந்து நிப்பாட்டினது என்னுடைய தலைவர்கள். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக என்னோட தலைவர்கள் சிலர் உங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அந்த ஆதரவு கடிதத்தெல்லாம் நீங்கள் வீட்டிலேயே வச்சு வாங்கிக்கிட்டீங்க. இப்போ இந்த தேர்தல் சமயத்தில் இதுவரை வராமல் இப்போ திடீர்னு கிருஷ்ணசாமி ஒரு ப ப பத்து நாளுக்குள்ள ஆதரவு கொடுக்கவுமே இப்போ கிருஷ்ணசாமியை கூப்பிட்டு தலைமை கழகத்தில் எடப்பாடியே வந்து எடப்பாடியே வந்து அருகில் அமர்ந்து கிருஷ்ணசாமியோட கூட்டணி ஒப்பந்தம் போட்டு சீட்டும் ஒதுக்கியிருக்கீங்க. அப்போ எங்கள் தலைவருக்கு என்ன அங்கீகாரம் கொடுத்தீங்க, என்ன மரியாதை கொடுத்தீங்க? இந்த முக்குலத்தோருக்கு நீங்கள் சீட் ஒதுக்குனீங்களா? வந்த தலைவர்கள் யாராவது ஒருத்தருக்கு சீட் ஒதுக்குனீங்களா? இப்போ இப்போ அவர் அண்ணன் கதிரவன் அவர்களுக்கு தேனி ஒதுக்கிருக்கு, நாங்கள் வே வேலை பார்க்க வேற அனுப்பிட்டு அவர்களையும் ஏமாற்றுனீங்கள். நீங்கள் எது யாருக்காவது நீங்கள் ஒருத்தருக்கு வழங்கியிருக்கணும். கூட்டணியை நம்பி வந்தவங்களை. என் முக்குலத்தோர் வாக்கு வங்கி கண்ணா கண்ணுக்கே தெரியலையா எடப்பாடிக்கு? ஏன்னா ஏன் அனுபவப்பட்டது போதாதா? போன தேர்தலில் வந்து எடப்பாடி அனுபவப்பட்டது ப பத்தாதா? ஏன்னா எடப்பாடி என்றைக்கும் துரோகி தான். அதாவது ஒரு மாணவருக்குள்ள முக்குலத்தான் என்றைக்குமே எடப்பாடி தலைமை இருக்க வரைக்கும் அதிமுகவுக்கு வாக்களிக்க மாட்டான். சில சந்தர்ப்ப சூழ்நிலை வாக்களித்தாங்கன்னா அது வந்து அவர் அவர் பாடு. ஆனால் இன்று தொடர்ச்சியாக எடப்பாடி அவமானப்படுத்தும் விதத்திலும் அசிங்கப்படுத்தும் விதத்திலுமே நடந்து நடத்து தேவர் இனத்தவரை நடத்துவது மிக கொந்தளிப்பை ஏற்படுத்துது. எடப்பாடி எடப்பாடி இப்படியே போய்கிட்டே இருந்தால் பிரச்சார தென் மாவட்டத்துக்குள்ளே திருப்பி நுழைய முடியாத நிலை ஏற்படும்ன்றதை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா ம மரியாதையாக கூப்பிட்டு எங்கள் தலைவர்களுக்கு அங்கீகாரமும் மரியாதையும் எடப்பாடி கொடுத்தே ஆக வேண்டும். கொடுக்காமல் இப்படி வந்து இன்னைக்கு எப்படி கிருஷ்ணசாமி என்ன அவ்வளோ பெரிய கட்சி? இது எங்கள் தலைவர்களோட அனுபவசாலியால் களத்தில் நிற்க எலெக்ஷனுக்கு ஆறு மாதம் முன்னாடி வந்து என் என் இனத்தை குற்றவாளிகள் என்று சொல்லி என் இனத்துக்குள்ளேயே நிறைய பேரை பிசிஆர் வழக்கு போட வச்சு பிரச்சனைகளை இழுத்து விட்டு அதன் மூலமாக ஒரு சின்ன விளம்பரத்தை தேடிக்கிட்டு இந்த எலெக்ஷனுக்குள்ள வந்து இப்போ எம்பி சீட்டு வாங்க. அப்போ என்ன தகுதியில் எம்பி சீட் கொடுத்தீங்க? ஏற்கனவே எம்எல்ஏ சீட்லேயே தோத்த கிருஷ்ணசாமி என்ன தகுதி?